காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று பதினொன்று. எல்லா வகுப்பாரும் ஏற்றம் பெற்றது. ராஜபோகம் என்றே சொல்வது வழக்கம். ராஜாக்கள் மது மாம்சாதிகள் உள்பட ஓரளவுக்கு சாப்பிடுவதற்கு அதிகாரம் பெற்றவர்கள். ஆனால் அவர்களும் ஏகாதசி உபவாசத்தை நியமத்தோடு அனுஷ்டித்திருக்கிறார்கள். ஏகாதசி என்றவுடனே நாம் நினைக்கிற அம்பரீஷன், ருக்மாங்கதன் இரண்டு பேருமே க்ஷத்ரிய ராஜாக்கள்தான். கார்த்தாலே எழுந்தவுடன் குளிர்ந்த வேளையில் குளிர்ந்த மனசோடு நினைத்து நமஸ்காரம் பண்ண வேண்டிய பரம பாகவதர்களை பற்றி ஒரு ஸ்லோகம் உண்டு. பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக வியாச அம்பரீஷ சுகசௌனக பீஷ்ம தால்பியான் ருக்மாங்கத அர்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியான் இமான் பரம பாகவதான் ஸ்மராமி. இதிலே அம்பரீஷனும் ருக்மாங்கதனும் இடம்பெற்றதற்கு காரணமே அவர்களுடைய ஏகாதசி அனுஷ்டானந்தான். ருக்மாங்கதன் தன் ராஜ்யத்தில் அத்தனை பேரையும் ஏகாதசி விரதம் இருக்கும்படியாக பண்ணினான். அதனால் பிரஜைகள் எல்லோரும் பக்தி ஞானங்களில் முன்னேறியதோடு நல்ல ஆயுர் ஆரோக்கியங்களுடனும் இருந்தார்கள் என்று நாரத புராணத்தில் இருக்கிறது. ரொம்பவும் உச்சத்தில் உள்ள ராஜாக்கள் மட்டுமில்லை, கைசிகன் என்று தீண்டாதார் வகுப்பைச் சேர்ந்த ஒரு பக்தர், இவரும் ஏகாதசி உபவாச நியமத்தால் உயர்வு பெற்றிருக்கிறார். கைசிக ஏகாதசி என்றே ஒரு ஏகாதசிக்கு வைஷ்ணவர்கள் பெயர் சொல்வார்கள்.